கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்கள் தலைமுறை தலைமுறையாய் உங்களை தாங்கி நடத்துவதாக. எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை பாருங்கள். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, வேதத்தில் இந்த சத்தியத்தை அறியாத விசுவாசிகளே இருக்க மாட்டார்கள். பாருங்கள், ஒரு பாவியான ஸ்திரியை அவள் பாவம் செய்து கொண்டிருந்த பொழுது கையும் களவுமாய் பிடித்து இயேசுவினிடத்துல கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். ஒருவேளை எதற்காக அவளை அப்படி கொண்டு வந்து நிறுத்தினார்கள் என்று சொன்னால், அவள் பாவம் செய்துவிட்டால் அவளை தண்டிக்க வேண்டும் என்பது நோக்கமல்ல. நோக்கம் என்ன? இயேசுவை குற்றப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவளை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இப்பொழுது அவர்கள் ஆண்டவரிடத்தில் கேட்கிறார்கள், இவள் வேசித்தனம் செய்யும் பொழுது நாங்கள் இவளை பிடித்தோம். மோசேயினுடைய பிரமாணத்தில் இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் என்ன சொல்லுகிறீர் என்று ஓயாமல் அவரிடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் அமைதியா இருக்கார். அவர்கள் கேள்விக்கு பதில் சொல்லாம இருக்கிறார். அவர் குனிந்து ஏதோ எழுதி கொண்டிருக்கிறார். ஆனா இவர்கள் விடுகிறது போல இல்லை. ஆகவே அவர்கள் ஓயாமல் தன்னை தொந்தரவு பண்ணி கேட்டுக்கொண்டிருந்தபடியினால் கர்த்தர் அவர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உங்களில் எவன் பாவமில்லாதவனோ அவன் முதலாவது இவள் மீது கல்லெறிய கடவன் என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவர்கள் இருதயம் அவர்களை குற்றப்படுத்துகிறது. ஏய், நீ அசுத்தன், நீ அயோக்கியன், நீ துன்மார்க்கன். அவர்கள் தங்கள் இருதயத்தில் கடிந்து கொள்ளப்பட்டவர்களாய் அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்லுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் நமக்கு ஒரு காரியத்தை மிக திட்டமாய் சொல்லுகிறது. நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. ஐயா, நம்ம எல்லாம் ஆண்டவருடைய கிருபையில ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், உண்மை. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, உண்மை. பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம், உண்மை. ஆனா அதனால நம்ம எல்லாம் பரிசுத்தவான்கள் நீதிமான்களுமா மாறிவிட்டவர்களுமா பாருங்க. நமக்குள்ள சில மனிதரை பார்த்தா எரிச்சல் வரும். ஆனா அந்த எரிச்சலை வெளியே காண்பிக்க மாட்டோம். அதே நேரத்தில் அவரிடத்துல சகஜமா பழகுவோமான்னு பாருங்க, சகஜமா பழக மாட்டோம். ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற எல்லாரும் எல்லாரிடத்திலும் அன்பா இருக்காங்களா, எல்லாரிடத்திலும் ஐக்கியமா இருக்காங்களான்னு பாருங்க, கிடையாது. சில மனிதர்களிடத்துல ஐக்கியமா இருக்கவே முடியாது. சில மனிதர்களிடத்துல அன்பா இருக்கவும் முடியாது.
ஸோ நம்மை காத்துக்கொள்ளுவதற்காக சிலரை கண்டா ஒதுங்கி இருப்போம். எப்படி துஷ்டனை கண்டா தூர ஒதுங்கின மாதிரி ஒதுங்கி இருப்போம். நம்முடைய சாட்சி இழந்துடக்கூடாது, நம்முடைய பரிசுத்தத்தை இழந்துடக்கூடாது, நமக்குள்ளே இருக்கிற ஆவியை வசனப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி ஒதுங்கி இருப்போம். எல்லாரையும் நம்மளால் நேசிக்க முடியாது, எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க முடியாது. நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்தில் குறைவுள்ளவர்கள். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களை ஏன் நாம் குற்றப்படுத்தணும்னு கேட்குறேன். வருத்தத்தோடு சொல்கிறேன், கடந்த நாட்களில் சென்னையில் New Life Assembly of God NLAG church ஒரு பெரிய சபையை கட்டி அவங்க டெடிகேஷன் பண்ணுறாங்க. அதை பார்த்து எத்தனை பேருக்கு பொறாமை தெரியுமா? ஒவ்வொருத்தர் ஃபேஸ்புக்கில் ஒவ்வொன்றா போடுறார். ஆண்டவர் கைகளால் கட்டப்பட்ட ஆலயத்தில் வாசம் பண்ண மாட்டார், மனுஷனுடைய இருதயத்தில் தான் அவர் வாசம். பிறகு எதுக்கு உனக்கு சர்ச்சி? ஒருத்தர் சொல்றார், இவ்வளவு ஆடம்பரமான சர்ச்சு கட்டணுமா, இல்லாத ஊரில் சர்ச்சு கட்ட பணம் கொடுக்கலாமாங்க. எப்பா, 5 பேர் இருக்கிறதுக்கு ஒரு சர்ச்சு கட்டுனா ஒரு சென்டில் கட்டிடலாம். 500 பேர் இருக்கிறதுக்கு ஒரு சர்ச்சு கட்டணும்னா 10 சென்ட் இடம் வேணும். நல்லா யோசித்து பாருங்க. அப்போ விரலுக்கு தக்கதான் வீக்கம்னு சொன்ன மாதிரி திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவின் காலத்துல கூடி வந்த பொழுது ஆண்டவரே பேதுருவினுடைய படகை கேட்டு, எப்பா கொஞ்சம் கடலுக்குள்ள தள்ளிட்டு போப்பா, அப்பந்தான் அந்த ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ண முடியுங்க. அந்த இடத்துல நம்ம ஆட்கள் இருந்தால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏன் இவர் கடலுக்குள்ள பேதுரு படகுல போய் நின்று தான் பேசுவாரோ, கரையில் நின்று பேச மாட்டாரோன்னு ஆண்டவரே குற்றப்படுத்துவாங்க. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய சுபாவம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஓய்வு நாளில் பயிர் வழியாக கடந்து போகிறார். அவருடைய சீசர்கள் சிலர் அந்த கதிர்களை கொய்து அதை கசக்கி சாப்பிட்றாங்க. இப்போ யூதர்கள் வந்து கேட்க, இன்னைக்கு ஓய்வு நாள் இருக்கு, உங்களுடைய சீசர்கள் செய்ய தகாததை செய்கிறாங்க. ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுவார், எப்பா நீங்க ஏன் குற்றமில்லாதவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறீர்கள்? எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அது. குற்றமில்லாதவர்களை குற்றவாளிகளை ஏன் தீர்க்கிற? அவனுக்கு பசிக்குது, இல்லை ஆசைப்பட்டு கொஞ்சம் கதிரை கொய்து சாப்பிட்டுட்டான், இது ஒரு பெரிய பாவமாப்பா. யோசித்து பாருங்க. தாவீது அவன் நாட்களில் செய்த ஒரு காரியத்தை இங்கே ஆண்டவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார். இந்த நாட்களில் ஒரு ஊழியக்காரன் வாழ்ந்திருந்தாலும் இந்த உலகம் பேசுது, ஒரு ஊழியக்காரன் தாழ்ந்திருந்தாலும் இந்த உலகம் பேசுது, நல்லது செஞ்சாலும் பேசுது, நல்லது செய்யலைனாலும் பேசுது. அதுலேயும் பெரிய வேதனை என்ன தெரியுமா? அபிஷேகம் பெற்று ஊழியம் செய்கிறேன்னு சொல்றவங்களும் பேசுறாங்க. வருத்தத்தோடு சொல்றேன், உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை பாரு. மற்றவர்களை குற்றவாளியை தீர்க்கிறதுக்கு முந்தாதீங்க. அது சரி இது தப்புன்னு சொல்லி நியாயம் தீர்க்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ஒரு தேவனுடைய அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரனை அவர் செய்கிற காரியங்களை விமர்சனம் பண்றதுக்கு ஏன் உங்க இருதயத்துல பயம் இல்லாமல் போகுது?
வசனத்தை மற்றவர்களுக்கு நம்ம போதிக்கிறோமே, நம்ம வசனத்தை கை கொள்ள வேண்டாமா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருத்தர் சொல்றாரு, நான் சைக்கிள் செட்டில் ஆராதிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் கேட்டேன், நீ சைக்கிள் செட்டில் ஆராதிக்காங்கிறதுக்காக உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சைக்கிள் செட்டில் தான் உட்காந்து ஆராதிக்கணுமா? ஒருத்தர் புளிய மரத்தடியில் சபை இல்லைன்னு ஆராதிக்கிறதுனால சபை இருக்கிறவெல்லாம் புளிய மரத்தடிக்கு வந்து ஆராதிக்கணுமா? வேதவசனம் சொல்லுது, அன்பு சகலத்தையும் தாங்கும், ஆனால் பொறாமை எரிச்சல் அடையும். எவர்கள்லாம் இந்த யூடியூப்பில் மற்றவங்களை குறித்து கமெண்ட் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குள்ளேயும் பொறாமையின் ஆவி இருக்கு. அவர்கள் எல்லாருக்குள்ளேயும் சகோதரர்களை குற்றப்படுத்துகிற ஆவி இருக்கு. ஜாக்கிரதையாக இருங்க, இல்லைன்னா பரலோக வாசல் உங்களுக்கு அடைக்கப்பட்டதாக இருக்கும். நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். உம்மால் அழைக்கப்பட்டு உம்மிடத்தில் அன்பு கூறுகிற நாங்கள் ஆண்டவரே, எவரையும் குற்றப்படுத்தாதபடிக்கு, எவரையும் குறை சொல்லாதபடிக்கு எங்களை உத்தமமாய் காத்துக்கொண்டு உம்மை பின்பற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, பொறாமைக்கு ஏதுவான, எரிச்சலுக்கு ஏதுவான, கசப்புக்கு ஏதுவான எந்த ஒரு கெட்ட கனியும் நாங்கள் கொடுக்காதபடி எங்களை பொல்லாப்புக்கும் தீமைக்கு விலக்கி பாதுகாப்பீராக. உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசுவே, உமது அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற உத்தம இருதயத்தை எங்களுக்கு தந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.